தமிழகத்தில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் தேர்தல் பார்வையாளர்களை நியமித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அதற்கான பணிகளில் திமுக வேகம் எடுக்க தொடங்கியுள்ளது. அதற்காக ஐந்து பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அண்மையில் அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் கே என் நேரு, ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவின் ஆலோசனைகளின்படி இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிக்கா தொகுதிகளுக்கான தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான அறிவிப்பை கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டு இருக்கிறார். அனைத்து தொகுதிகளிலும் பூத் கமிட்டி அமைத்தல், வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல், வாக்காளர் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்கம் உள்ளிட்ட தேர்தல் பணிகளை தற்போது நியமிக்கப்பட்ட தொகுதி பார்வையாளர்கள் மேற்பார்வையிட உள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.